ஓகே, பேசுவோம். நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ரவிக்குமார் அவர்கள். சார் வணக்கம். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளரை அதிகாரப்பூர்வமாக திரு ஜே பி நட்டா அறிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டிலிருந்து தமிழராக ஒருவர் தேர்வு செய்யப்பட்டிருப்பது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள்.
துணை குடியரசுத் தலைவர் என்பவர் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவரோ அந்த மாநிலத்துக்கு சேவை செய்வதற்காக தேர்ந்தெடுக்கப்படுகிறவர் அல்ல. எனவே அவர் எந்த மாநிலத்திலிருந்து வந்தாலும் அவர் எந்த கட்சியைச் சேர்ந்தவராக இருந்தாரோ அந்த கட்சிக்கு சேவை செய்கிறவராகத்தான் இதுவரை பாஜக ஆட்சி காலத்திலே நடந்து கொண்டிருந்திருக்கிறார். எனவே சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதால் தமிழ்நாட்டுக்கு ஏதோ பெரிய நன்மை வந்துவிடும் என்று சொல்லி ஜெயிக்க பார்க்கிறார்கள். அப்படி எதுவும் நடக்கப் போவதில்லை. வந்து இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை கவனிக்க வேண்டும். திரு மோடி அமித்ஷா கூட்டணி அவர்கள் தங்களுடைய வேட்பாளராக தமிழ்நாட்டைச் சேர்ந்த வானதி சீனிவாசன் அவர்களை முன்னிறுத்த விரும்புகிறார்கள் என்ற தகவல்கள் வந்தன. அதை ஆர் எஸ் எஸ் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று செய்திகள் வெளியாயின. எனவே இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிற வேட்பாளரை பார்க்கும்போது இது ஆர் எஸ் எஸ் ஏற்றுக்கொண்ட ஒரு வேட்பாளராக தெரிகிறது. எனவே இந்த வேட்பாளர் தேர்வில மோடி அமித்ஷா கூட்டணிக்கு ஒரு பின்னடைவு என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது. எனவே இந்த வேட்பாளரை பார்க்கும்போது இது அவர்கள் வேறு உள்நோக்கத்தோடு இதை செய்கிறார்கள் என்றும் கருத வேண்டியுள்ளது. குறிப்பாக இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் தமிழ்நாட்டை அவர்கள் குறிவைத்து வேலை செய்ய விரும்புகிறார்கள். அதற்காக இனிமேல் அடிக்கடி பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கே இருக்கிற ஒவ்வொரு கோயிலுக்கும் அவர் சென்று பூஜைகளில் கலந்து கொள்வதை நாம் பார்க்கலாம். வேறு எந்த முன்னேற்றமும் தமிழ்நாட்டுக்கு வந்துவிடாது. திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருப்பதால் தமிழ்நாட்டுக்கு எந்த பயனும் வந்து வரப்போவதில்லை.
திரு சி பி ராதாகிருஷ்ணனை தற்போது திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் ஆதரிப்பார்களா? அப்படி ஆதரிக்கும் பட்சத்தில் அது ஒரு பாஜக ஆதரவு நிலைப்பாடு அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை கொடுத்து விடாதா?
அப்படி ஆதரிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. இந்தியா கூட்டணியின் சார்பில் ஒரு வேட்பாளர் முன்மொழியப்படுவார். நிச்சயமாக அந்த போட்டியின் அடிப்படையில் தான் அந்த தேர்தல் நடக்கும். எனவே திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை திமுகவோ திமுக கூட்டணி கட்சிகளோ ஆதரிப்பதற்கு எந்த வாய்ப்பும் கிடையாது.
மிக்க நன்றி திரு ரவிக்குமார். இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. நம்ம